இந்த இணையதளத்தில் பேசுகிற அந்த மூன்று குரங்குகள் அப்படின்னு சொல்லப்படுகிறவர்களுக்கு விஜயகாந்த் ஒரு நடிகராக, ஒரு தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவராக, எப்படி விஜயகாந்த் இறப்புக்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை அவர்கள் கூட்டினார்களோ, அதைவிட மிகப்பெரிய ஒரு கூட்டம் அவருடைய குரு பூஜை கூட்டியிருக்குன்னா, அப்போ நீங்கள் விஜயகாந்தை இழிவுபடுத்துறதுனால பணம் வாங்கி கொண்டு இன்னொரு கட்சியின் தலைவரை வந்து உயர்வாக நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் பணம் வாங்கி கொண்டு இன்னொரு கட்சி தலைவரை உயர்வாக நினைக்கிற ஆளையே உருவாக்குனதே விஜயகாந்த் தான். Recent Voice நேயர்களுக்கு வெங்கடேஷன் பணிவான வணக்கங்கள். ஒரு தனியார் இணையதள சேனலில் சினிமாவே கரைச்சி குடித்த மாதிரி, சினிமாவே தன்னோட ஆளுமைக்கு உட்பட்ட மாதிரி, ஒட்டுமொத்த சினிமாவினுடைய குரலாக ஒலிக்கிற மூன்று குரங்கு பொம்மைகள் அப்படின்னு சொல்லுகிற மூன்று பேர் ஒரு இதில் வந்து தொடர்ந்து அவர்களுக்கு பிடிக்காதவர்களை பற்றி அவதூறாகவும் அவர்களுக்கு பிடித்தவர்களிடம் பணம் வாங்கி பேசி கொண்டிருக்கிறாங்க. இதை யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும், அது மக்களாக நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற மாதிரி நேரடியாக இன்றைக்கு கேப்டன், அதாவது விஜயகாந்த்னு கூட சொல்ல மாட்டாங்க அவங்களுடைய ரசிகர்கள், அவருடைய தொண்டர்கள்லாம் கேப்டன் மட்டும்தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மரியாதையாக சொல்லக்கூடிய ஒரு தலைவரை அவர் என்ன சாதிச்சிட்டாரு, அவருக்கு எப்படி அங்கே சமாதி கட்டுறதுக்கு அனுமதி கிடைச்சாங்க, அவர் என்ன பெருசாக பண்ணிட்டாருன்னு அங்கே வந்து அவர் குரு பூஜை பண்ணி அவர் தெய்வமாக வணங்குறீங்க, எல்லாரும் மாதிரி அவர் அன்னதானம் கொடுத்தாரு, எல்லாரும் மாதிரி அவர் ஹெல்ப் பண்ணார், அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இணையதள சேனலில் பேசியிருக்காங்க. அது அந்த அந்த பேச்சு வந்து விஜயகாந்த் தொண்டர்களிடம் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பையும் ஆழ்ந்த வருத்தத்தையும் கண்டனங்களையும் ஏற்படுத்தியிருக்கிறது. முதல்ல விஜயகாந்த் யார் அப்படின்னு முதல்ல தெரியணும். ஏன் இவங்க இந்த மாதிரி பேசுகிறாங்க, ஏன் வந்து இவர்கள் வந்து இப்பொழுது புதுசாக கட்சி ஆரம்பித்த ஒரு கட்சியுடன் மிகப்பெரிய பணத்தை வாங்கி கொண்டு அந்த கட்சியினுடைய தலைவர் தான் உலகமகா தலைவர் மாதிரியும், அந்த கட்சியினுடைய தலைவர் தான் உலகமகா நடிகன் மாதிரியும் மறைமுகமாக அவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கொண்டு மறைந்த தலைவர்களை பொது வழியில் இழிவுபடுத்துறது மிகவும் மிகவும் வருத்தத்திற்குரிய கண்டனத்துக்குரிய ஒரு செய்தி அப்படின்றது தான் இங்கே நம்ம இந்த பதிவை உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறோம். எப்போதுமே ஒரு மனிதன் வாழ்கிறப்ப அவருக்கு மிகப்பெரிய ஒரு புகழ் கிடைக்குதோ இல்லையோ, இறந்த பிறகும் அவர் புகழ் கண்டினியூவாக கிடைக்குதுன்னா அது இரண்டு பேருக்கு தான் தமிழ்நாட்டில். அதேமாதிரி ஒரு மனிதன் வந்து எந்த பதவியும் இல்லாமல், ஏன்னா எம்ஜிஆருக்கும் விஜயகாந்துக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. எம்ஜிஆர் அவர்களும் அண்ணாதுரை அவர்களும் இறக்கும் பொழுது அவங்க இரண்டு பேருமே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தாங்க. முதலமைச்சராக இருந்து இறக்குறப்ப கலைஞர் அவரும் முதலமைச்சராக இருங்க, ஜெயலலிதா அம்மா முதலமைச்சர், எல்லாருமே வந்து பதவியில் இருந்து இறக்குறப்ப ஒட்டுமொத்த கூட்டமும் அங்கே குவிஞ்சுது. கலைஞர் இறக்குறப்ப முதலமைச்சராக இல்லை அவர், பட் இருந்தாலும் அவருடைய தொண்டர்கள் கூட்டம் வந்துச்சு. ஆனால் ஜெயலலிதா, எம்ஜிஆர், அண்ணா இவங்க மூணு பேருமே இறந்தப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாடே குலுங்குற மாதிரி ஒரு கூட்டம் வந்துச்சு. ஆனால் எந்த ஒரு பதவியிலும் இல்லாமல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறக்கும்போது இந்த கூட்டத்தை விட அதிக கூட்டமாக வந்தது. ஒட்டுமொத்த தமிழ்நாடே அழுதது. கிட்டத்தட்ட பல லட்சம் பேர் கேப்டனுடைய இறப்புக்கு கூடினாங்க. அந்த இடத்தை வந்து அவர் செய்த நற்செயலில் ஒரு செயல் எப்படின்னா, எம்ஜிஆர் அவர்களுடைய ஒவ்வொரு முதலமைச்சருக்கும் ஒரு ஒரு தனி கோடு இருக்கும். இப்போ வந்து நீங்கள் காமராஜர் எடுத்துருந்தா அவர் வந்து மதிய உணவு திட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தார், எல்லாரும் படிக்கணும் அப்படின்ட்டு. அதையே வந்து எம்ஜிஆர் வந்தவுடனே மதிய உணவை மாற்றி சத்தான உணவை கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு, இன்னும் நிறைய குழந்தைகள் படிக்க வரணும்னு சொல்லிட்டு சத்துணவு அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தார். இப்படி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஐடென்டி இருக்கும். இந்த ஐடென்டிட்டியை வச்சு தான் அவங்க நகருவாங்க. அதே மாதிரி எம்ஜிஆர் மாதிரியே தான் விஜயகாந்துக்கு என்னென்னா, ஒரு யூனிட்டில் நுழைஞ்சிங்கன்னா ஒரு யூனிட்டில் வேலை செய்கிற, அதாவது அந்த படத்தினுடைய ஹீரோ ஹீரோயினுக்கு கொடுக்கப்பட்ட அதே சாப்பாடு கீழ்நிலையில் இருக்கிற திரைப்பட மகளிர் ஊழியர் சங்கம் சொல்லுகிற, ஏன்னா பெப்சியில் மொத்தம் 24 கிராஃப்ட் இருக்கும். அந்த 24 கிராஃப்டில் ரொம்ப கீழே இருக்கவங்க 2 பேர் இருப்பாங்க. நலபாக யூனியன் சொல்லி சமைக்கிறவங்க, அதுக்கு கீழே அந்த சமையல் பாத்திரத்தை கழுவுபவர்கள் தான் தென்னிந்திய திரைப்பட மகளிர் ஊழியர் சங்கம்னு ஒரு சங்கம் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. 24 கிராஃப்டில் அதுவும் ஒரு கிராஃப்ட். அந்த ஹீரோ என்ன உணவு சாப்பிட்றாங்களோ, ஹீரோயின் என்ன உணவு சாப்பிட்றாங்களோ அதே உணவை கீழே இருக்கவங்களுக்கும் கொடுக்கறதுக்கான அந்த சமத்துவத்தை கொண்டு வந்தவர் தான் திரு விஜயகாந்த் அவர்கள். எப்படி எம்ஜிஆர் யாரை கண்டாலும் முதல்ல சாப்பிட்டியா அப்படின்னு கேட்பாரோ, அதே மாதிரி கருப்பு எம்ஜிஆர் சொல்கிற விஜயகாந்த் யார் அவர் ரசிகர்கள் வந்தாலும் முதல்ல சாப்பிடுங்க, சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்கிற ஒரு மனப்போக்கை கொண்டவர். அதை தான் இன்னைக்கு கட்சியினுடைய தொண்டர்களும் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய திரு பிரேமலதா அவர்களும் விஜயகாந்த் கண்ட கனவை நினைவாக்குவதமாக அவர் இறந்த நாள், அதாவது ஒரு வருடமாக மதிய உணவு, அதாவது மதிய உணவுன்னு சொல்லி அன்னதான திட்டத்தை தொடங்கி வச்சு இன்னைக்கு வரையும் அது அன்னதானமாக கொடுத்துட்ருக்காங்க. இந்த இணையதளத்தில் பேசுகிற அந்த 3 குரங்குகள் அப்படின்னு சொல்லப்படுகிறவர்களுக்கு விஜயகாந்த் ஒரு நடிகராக, ஒரு தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவராக, தேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் தலைவராக மட்டும்தான் தெரியும். ஆனால் விஜயகாந்தை தெய்வமாக வணங்குகிற அவர் தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் அவரை ஒரு கடவுளாக தான் தெரியும். இப்போ நம்ம விஜயகாந்த் பார்க்கறதுக்கும் அவருடைய தொண்டர்களும் ரசிகர்களும் பார்க்கறதுக்கு நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறப்ப விஜயகாந்த் நமக்கு நல்லது செஞ்சாருன்னு சொல்லி நம்ம கடந்து போயிடுவோம். ஆனால் அவருடைய தொண்டர்களும் ரசிகரும் அவரை கடவுளாக பாவிக்கிறான், கடவுளாக பூஜிக்கிறான். அந்த சமாதிக்கு போய் டெய்லி ஆராத்தி தட்டி காட்டி வணங்குறான், அவனுடைய குறைகளை சொல்கிறான். அதனால தான் குரு பூஜைன்னு வச்சாங்க. எப்படி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு வந்து தேவர் குரு பூஜை வைக்கிறாங்களோ, எப்படி இமானுவேல் சேகரார் அவருக்கு பரமக்குடியில் ஒரு குரு பூஜை வைக்கிறாங்களோ, அதே மாதிரி திரு விஜயகாந்த் அவர்களுக்கு தான் இந்த வருடத்திலிருந்து குரு பூஜை அவர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. குரு பூஜை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் வந்து மனிதனாக இருந்து இறந்த பிறகு கடவுளாக மாறுகிறீர்கள். உங்களை சுற்றி உங்களோட வைப்ரேஷன், உங்களோட ஆசீர்வாதமும் அனுகிரகமும் மற்றவர்களுக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கான நற்பண்பை நீங்கள் கொடுக்கறதுனால தான், உங்களை தெய்வமாக வணங்கினால தான் அவங்கள குரு பூஜை அப்படின்னு ஒரு விஷயத்தை தொடங்குறாங்க. எப்படி விஜயகாந்த் இறப்புக்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை அவர்கள் கூட்டினார்களோ, அதைவிட மிகப்பெரிய ஒரு கூட்டம் அவருடைய குரு பூஜை கூட்டியிருக்குன்னா, அப்ப விஜயகாந்தை வணங்குகிற ரசிகர்களும் விஜயகாந்தை விரும்புகிற ரசிகர்களும் விஜயகாந்த் தான் என் தெய்வம் அப்படின்னு கொண்டாடுற அந்த பெரு கோடான கோடி ரசிகர்களை இந்த மூன்று குரங்குகள் அவமானப்படுத்தியிருக்கின்றன அப்படின்றது தான் பொது வழியில நம்ம வைக்கக்கூடிய ஒரு செய்தி. நீங்கள் விஜயகாந்தை இழிவுபடுத்துறதுனால பணம் வாங்கி கொண்டு இன்னொரு கட்சியின் தலைவரை வந்து உயர்வாக நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் பணம் வாங்கி கொண்டு இன்னொரு கட்சி தலைவரை உயர்வாக நினைக்கிற ஆளையே உருவாக்குனதே விஜயகாந்த் தான். நீ படித்த ஸ்கூலில் நான் தாண்டா ஹெட்மாஸ்டர்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அந்த அவரை அந்த நடிகரை உருவாக்குனவரே விஜயகாந்தினுடைய பெருந்தன்மை தான். இல்லாட்டி அந்த நடிகரே இன்னைக்கு இருக்க மாட்டேன்றாரு, இருக்க மாட்டார். 3 படம் ஃப்ளாப் ஆகி 4வது படத்தில் தான் அவர் இன்னொரு ஏபிசி சென்டரில் கொண்டு போகிறதுக்கான எல்லா ஒரு வடிவமைப்பையும் அப்படி கொடுத்தார். அப்போ இந்த மாதிரி பொது வழியில் நம்ம சொன்னால் விஜயகாந்த் தொண்டர்கள் நம்ம மேலே கோவப்படுவாங்க, நம்ம மேலே வந்து கண்டனம் தெரிவிப்பாங்கன்னு தெரிஞ்சு வேண்டுமென்றே இவர்கள் பண்ணி எப்படியாவது நம்மளுடைய டிஆர்பி ஏற்றணும், எப்படியாவது நம்மளுடைய யூடியூப் வியூவர்ஸை ஏற்றணும்னு சொல்லி அவதூறாக பேசுகிற அவர்கள் எதை சொல்லி அவங்கெல்லாம் நம்ம வந்து திட்டுறது அப்படின்னு தெரியல. ஏன்னா மறைந்து விட்டார் விஜயகாந்த் வந்து. இப்போ நீங்கள் உயிரோடு இருக்கப்ப கூட நீங்கள் விமர்சனம் பண்ணுறாங்க நிறைய பேர், அது வேற கதை. அவர் மறைந்து விட்டார், அவருக்கான ஒரு கூட்டம் இருக்கிறது, அவருக்கான ஒரு ஓட்டு வங்கி இருக்கிறதுக்கு, அவருக்கான ஒரு தொண்டர்கள் இருக்கிறாங்க, அவர் சொல் பேச்சை கேட்பதற்கான மிகப்பெரிய ஒரு படை அங்கு இருக்கிறது. அந்த படையெல்லாம் மீறி நான் பொது வழியில் இந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா யாரை மகிழ்விக்கிறதுக்கு இந்த மூன்று குரங்குகள் இப்படி பண்ணுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. விஜயகாந்த் தொண்டர்கள் வந்து விஜயகாந்தை இன்று வரையும் தெய்வமாக வணங்குகிறார்கள், விஜயகாந்துக்காக பூஜை செய்கிறார்கள். விஜயகாந்தினுடைய சமாதி முன் சில பேர் திருமணமே பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கு வரையும் மத்தியான வேலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாறை சாறையாக விஜயகாந்தை ஒரு வருஷம் அந்த மாதிரிலாம் நான் பார்த்ததே இல்லை. நீங்கள் பீச்சில் போனாலும் எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா சமாதி ஆகட்டும், அண்ணா சமாதிலாம் பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து வரவங்க பீச் வரையும் வந்துட்டு அந்த சமாதியை பார்த்துட்டு போகலான்ட்டு பார்த்துட்டு போகிற நிகழ்வு தான் பார்த்துருப்போம். ஆனால் எம்ஜிஆர் சமாதியோ, அண்ணா சமாதியோ, ஜெயலலிதா சமாதியோ, கலைஞர் சமாதியோ இதெல்லாம் இல்லாமல் தனியாக நம்மளுடைய கோயம்பேடு பக்கத்தில் இருக்கக்கூடிய விஜயகாந்த் சமாதிக்கு வரவர்கள் அளப்பரியமான ஆட்கள், எண்ணிலடங்காத ஆட்கள் வராங்கன்னா அது காரணம் விஜயகாந்துக்கும் அவர்கள் தொண்டர்களுக்கான ஒரு நல்லுணர்வு, விஜயகாந்துக்கும் அவர் தொண்டர்களுக்கான பாச உணர்வு, விஜயகாந்த் அவர் தொண்டர்களுக்கு செய்த நன்றி கடன். அதனால தான் விஜயகாந்த் ரசிகர்கள் இருக்கிறவர்கள் பஞ்சர் ஓட்டினவன், மெக்கானிக் வேலை செஞ்சவர், இன்னும் யார் யாரோ ஒரு சாமானியனெல்லாம் விஜயகாந்த் அவர்கள் வந்து அரசியலில் கொண்டு வந்து அவரை தலைவராக்கி அவரை வந்து சட்டமன்ற உறுப்பினராக்கி சட்டசபைக்கு அமைத்து அழகு பார்த்த மிகப்பெரிய ஒரு கருப்பு எம்ஜிஆர் தான் திரு விஜயகாந்த் அவர்கள். இந்த அந்த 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 மூன்று குரங்குகள் வெளிப்பட்ட அந்த வீடியோவை டெலிட் பண்ணிட்டான்னு கேள்விப்பட்டேன். இதை பார்க்குற காணொலியில் பார்க்குற விஜயகாந்த் தொண்டர்கள் எல்லாம் அந்த மூன்று குரங்குகளை தேடி கண்டுபிடித்து கண்டனங்களை பதிவு செய்யணும். அடுத்த முறை விஜயகாந்தினுடைய புகழை கெடுக்கிற மாதிரி பொது வழியில் அவர்கள் பேசுவதற்கு நீங்கள் அனுமதிக்கக்கூடாது அப்படின்றது தான் சொல்லிட்டு, இன்னைக்கு வாழும் தெய்வமாக இருக்கிற விஜயகாந்த் அவர்களுடைய புகழ் மென்மேலும் ஓங்கணும். அவர் வாழும்போது அவர் வந்து புகழோடு தான் வாழ்ந்தார். இறந்த பிறகும் அவர் ரசிகர்களை கண்டிருக்காருன்னா அதற்கு மிகப்பெரிய காரணம் அவருடைய கொடை குணம்தான். இப்போ விஜயகாந்த் அவர்கள் வந்து இறந்த பிறகு அவருக்கான கொள்கைகளையும் அவரான பண்புகளையும் அவருடைய இரு மகன்கள், அதாவது பிரபாகரன் ஆகட்டும், இன்னொருத்தர் சண்முக பாண்டியன் ஆகட்டும், இன்னொரு அவங்களோட மனைவி இப்போ பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரேமலதா மேடம் ஆகட்டும், அந்த நற்பண்பை அப்படியே அவர்களிடம் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார் அப்படின்றது தான் நம்ம இங்கே இப்போ பதிவு செய்யக்கூடிய ஒரு செய்தி. என்ன அப்படின்னா, எப்படி விஜயகாந்த் வந்து வீட்டுக்கு யார் வந்தாலோ அவர் யாரை கண்டாலும் நீங்கள் சாப்பிட்டு போங்கன்னு சொல்வாரோ, அதே மாதிரி பிரேமலதா மேடம் இன்றைக்கு யார் அவர் பார்க்க வந்தாலும், அந்த சமாதி கிட்ட வந்தாலும், தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கழகத்தினுடைய அந்த விஜயகாந்த் இருக்கக்கூடிய அந்த சிலைக்கோ அவருடைய சமாதிக்கோ யார் வந்தாலும் முதலில் அவர்கள் சொல்லுவது ஒரே வார்த்தை, சாப்பிட்டு போங்க. 20 அணையா விளக்கு எப்படி அண்ணாவுடைய இதில் வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கோ, அதே மாதிரி விஜயகாந்தனுடைய சமாதியில் அன்னதானம் தொடர்ந்து போயிட்டே இருக்குது. ஏன்னா நான் கேப்டன் டிவியில் ரெகுலராக பேசுகிறேன். அதனால் நான் வார வாரம் அங்கே போய் பேசுகிறப்ப நேரடியாக அந்த காட்சியை பார்த்துருக்கேன். பெருங்கூட்டம் வந்து கொண்டே இருக்கிறது, வணங்கி கொண்டே இருக்கிறது, கற்பூர ஆராதி காட்டிக்கொண்டே இருக்கிறது, சாப்பிட்டு கொண்டே இருக்குது. ஒரு ரொட்டீனாக இது வேலையே போயிட்டுருக்கு. முன்னாடி இருந்து எல்லாம் விஜயகாந்துக்கு பூ பண்ணுறதுக்கு பூ போடணுன்றதுக்காக ஒரு சின்ன சின்ன கடைகளும் வந்து அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை இப்படி தருது. விஜயகாந்தினுடைய குணத்தை விஜயகாந்தினுடைய மனைவி பிரேமலதா மேடம் மட்டும், அவருடைய குணத்தை அவருடைய மகன்களாக இருக்கக்கூடிய பிரபாகரனட்டும், அவருடைய இன்னொரு மகனாக இருக்கக்கூடிய சண்முகம் பாண்டியட்டும் நேரடியாக இப்பொழுது நான் பார்க்கிறேன் அப்படின்றது தான் கூடுதலாக நான் உங்களுக்கு தரக்கூடிய செய்தி. மறைந்த ஒருவர்களை தொடர்ந்து இந்த மாதிரி வேறு ஒருத்தருக்காக குஷிப்படுத்துறதுக்காக இழிவுபடுத்துகிற இந்த மாதிரி ஆட்கள் இணையதளத்திலிருந்தே விரட்டி அடிக்கப்படணும் அப்படின்றது தான் நம்மளுடைய வேண்டுகோள். விஜயகாந்த் ரசிகர்கள் எல்லோரும் இந்த மாதிரி ஆட்களுக்கான கண்டனத்தை தெரிவிப்பதோடு திருப்பி இந்த மாதிரி விஜயகாந்தை பேசுவதற்கான தைரியத்தை அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்றது தான் நாம் சொல்லக்கூடிய பதிவு. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.